Hi hello, I am Shoba. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த vlog வந்து சாட்டர்டே அண்ட் Sunday எடுத்த vlog தான். சாட்டர்டே என்னோடய vlog பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எப்போவுமே சாட்டர்டேன்னா morning கே பீச்சுக்கு போயிட்டு ஃபிஷ் எல்லாம் fresh ஆக வாங்கிட்டு வருவோம். அதுக்காக தான் பையனுக்கு கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸுக்கு தான் கோதுமை பணியாரம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவனுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டாக கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே எழுந்து ரெடி பண்ணிட்டேன். அப்பாவும் பையனும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே நீங்கள் ராகிலையும் பண்ணலாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கோதுமை மாவில் நாட்டு சக்கரை, முட்டை, வாழைப்பழம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி குழிப்பணியாரத்தில் கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் டீப் ஃப்ரை வேணும்னா அப்போ மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு 7 o'clock மேலே நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்க அப்பாவும் பையனும் எழுந்து வந்ததுக்கப்புறம் கிளம்பி போயாச்சு. நல்லா ஒரு இளையராஜா சாங்ஸ் கேட்டுகிட்டே காலையில் அந்த சில் காற்றுல போகும்போது சூப்பராக இருக்கும். பீச்சும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. நாங்கள் வரும்போது நிறைய பேர் வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய குழந்தைங்களும். பார்க்கவே எனக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வேறு கம்மியாக தான் இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. வெள்ளமும் வர ஆரம்பிச்சிச்சு. வெள்ளம்னா வேறு ஒன்றும் இல்லை, boat டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். தூரமாக தெரியுதுல, எல்லா வெள்ளமும் வர ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருந்தது. சூரியன் பாருங்கள் எவ்வளோ மைல்டாக ரொம்ப அழகாக இருக்குல்ல, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த சத்தத்திற்கும் அந்த இதுக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. எந்த பீச்லேயாவது நீங்கள் மாடு பார்த்துருக்கீங்களா? எங்கள் தூத்துக்குடி பீச்சில் தான் நீங்கள் இதெல்லாம் பார்க்க முடியும். என் பையன் சிரிச்சிட்டே இருந்தான், என்னம்மா மாடெல்லாம் போகுது பீச்சில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதை விட அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த பீச்சு. பீச்சில் விளையாடுறதுன்னா அவ்வளோ டெய்லி போகணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இல்லைடா அப்பாவுக்கு வேலை இருக்குது, முடியாது, எப்போயாவது தான் போக முடியும்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து மீன் பார்க்க போயிட்டாங்க. நானும் என் பையனும் தான் அந்த பீச்சில் கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டே இருந்தோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பீச்சில் விளையாடுறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இப்போ வரைக்கும் அந்த நம்ம விளையாடும் போது குழந்தையாவே மாறிடுவோம், அந்த அளவுக்கு இருந்தது. எப்படா சாட்டர்டே வரணும் நானும் என் பையனும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ தான் அந்த வள்ளத்துலேருந்து வந்து இறக்கிட்டு மீனை வந்து நெட்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கஷ்டம் இது எடுக்கிறது. பார்த்து வலை வந்து பிய்யாமல் எடுக்கணும். பாவம் அந்த அண்ணா கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு இது டெய்லி வேலை பண்ணுறதுனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டதுக்கு புதுசாக fresh ஆக ஒன்று நிறைய மீன் கொண்டு வந்திருந்தாங்க அந்த வள்ளத்துலேருந்து. நம்ம எடுத்ததுக்கப்புறம் தான் ஏலத்தில் விடுவாங்க. அதுக்காக தான் ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது தூரமாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு மீன் பிடிக்கிறதுக்கும் ஒவ்வொரு வலை உண்டுன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். ஹஸ்பண்ட் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஓ, எல்லா மீனையும் ஒரே வலையில் பிடிச்சிருவாங்கன்னா நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. கிளி மீன் சாப்பிட்ணும், ரொம்ப நல்லாயிருக்கும்னு ஹஸ்பண்ட் சொன்னதுனால அந்த வாட்டி எனக்கு கிளி மீன் தான் வாங்கி கொடுத்தாங்க. சரி அதே வாங்கிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வாங்கினாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல அந்த வலையிலேருந்து பிரிச்சுட்டு இருந்தாங்கன்னு, அந்த அண்ணா எல்லாத்தையுமே பிரிச்சுட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மீன்.
தொலியை உரிச்சிருவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாருங்கள் அந்த பாட்டி மீனில் எப்படி தொலியை உரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கிளாத்தி மீன் தொலியை உரித்து தான் குழம்பு வைப்பாங்க. இது கிளாத்தி மீன். அந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு, விற்கிறவங்களுக்கு, ப்ளஸ் சேல் வாங்க வரவங்களுக்குன்னு சொல்லிட்டு காலையிலேயே டீ, வடை, சமோசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா விற்க வருவாங்க எப்போவுமே. அதுலேயும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். அந்த சில்லு காற்றுக்கு நல்லா சூடாக டீயும் வடையும் சாப்பிடும்போது ரம்மியமாக இருந்தது. அவ்வளோ டேஸ்ட் வேறு. நம்ம ஊர் சமோசா நம்ம ஊர் சமோசா தாங்க. என்ன தான் அந்த உருளைக்கிழங்கு உள்ளே வச்சாலும் அந்த ஆனியன் சமோசாக்கு ஈடு என்ன வேறு எதுவுமே கிடையாது. பையனுக்கு அப்போவும் திருப்தி ஆகலை. இன்னும் நான் விளையாடுவேன்னு சொன்னதுனால அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் கொஞ்சம் நேரம் பீச் மணலில் உட்காந்து நல்லா ரசிச்சுட்டு உட்காந்துருந்தேன், வடையும் டீயும் சாப்பிட்டுட்டு. ஒரு வழியாக சரி போதும் அப்பாவுக்கு ஆஃபீஸ் போகணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மீனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க. நான் என்னோடய குக்கிங் வேலையும் வழக்கம் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பையன் தோட்டத்துக்கு போகணுமா அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு குக்கிங் வேலை அந்த சைட் பை சைடு நடந்துக்கிட்டே தோட்டத்தில் போய் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம் நானும் என் பையனும். 8 o'clockலாம் பாருங்கள் எப்படி உச்சி வெயில் மண்டையை பொளக்கிற மாதிரி அன்றைக்கி அப்படி வெடிக்க வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுதுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் எங்கள் ஊரில் சும்மா பட்டையை கலப்புதுன்னு தான் சொல்லணும். 8 மணி வெயில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-11 மணி வெயில் மாதிரி அந்தளவுக்கு இருந்தது. என் பையனுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இந்த gardening இல், இப்போ தண்ணி ஊற்றுறதுலலாம். என்கிட்டேருந்து வாங்கி வாங்கி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பான். எப்போம்மா தண்ணி ஊற்றலாம், எப்போம்மா தண்ணி ஊற்றலான்னு கேட்டு கேட்டு ஊற்றும் குழந்த. அந்த வெயிலில் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கலரில் தெரிஞ்சது அந்த சன் ரிஃப்ளெக்ஷனில். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. எப்போவுமே குயில் கூவுறது, மயில் சவுண்டு எங்கள் வீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். காலையிலேயே கடவுள் சாங்ஸு எல்லாமே கேட்கும். இந்த பூ எப்போவுமே ஒரு 10 பூவாவது குறைஞ்சது பூத்துருவாங்க. காலையிலே இந்த கதவை திறந்தோடனே இந்த பூ முகத்தில் தான் நான் முழிப்பேன். அவ்வளோ எல்லோயிஷ் கலரில் அப்படி மங்களகரமாக இருக்கும். ஆனால் இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. காலையிலே பூத்து ஒரு 11 o'clock morning வாடிடுது. ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக. இது வந்து Sunday morning எடுத்த விலாக் தான். அவங்க அப்பாவும் பையனும் திருநெல்வேலிக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் அன்றைக்கி ஸ்டே பண்ணியிருந்தேன். காலையிலே ரொம்ப நல்ல பிள்ளையாக காலையிலே கிளம்பி church உக்கு போயிட்டேன். mass முடிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிரிக்கெட்டு, டென்னிஸ்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதையே பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டு இருந்தேன். ஒரு குட்டி walking மாதிரி போயிடலாமேன்னு சொல்லிட்டு walking கும் போயாச்சு. காலையிலேயே அன்றைக்கி என் வேலையை முடிச்சிட்டேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, சரி நெக்ஸ்ட் வீக் தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதில்லை, அதையும் வாங்கிடுவோம், இல்லைன்னா திருப்பி ரிட்டன் வர மாதிரி இருக்கும் இந்த வெயில்லன்னு சொல்லிட்டு காலையிலே மார்க்கெட்டும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பையனுக்கு மட்டும் மட்டன், முட்டை, கொஞ்சம் சிக்கனும் வாங்கிட்டோம். வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சரியான பசி, என்ன பண்ணலாம், தோசை சுட்டு சாப்பிட்ணுன்னு எனக்கு தோணவே இல்லை. அதுக்கு சைட் டிஷ் ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையும் mushroom உம் இருந்தது, அதை ஸ்க்ரம்பிள் பண்ணி சாப்பிட்லான்னு நினச்சேன். ஆனால் அது கொஞ்சமாக தெரிஞ்ச மாதிரி இருந்தோடனே சரி 2 ப்ரெட் ஸ்லைஸையும் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அது கூட சாண்ட்விச் மாதிரி எடுத்துக்கிட்டேன். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஒரு காஃபியோடு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான ஏதாவது ரெசிபிஸ் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலன்னா டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்ஸ் ரெசிபிலேருந்து எல்லா ரெசிபிஸுமே போட்டிருப்பேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்ததுனால நான் மட்டும்தான் சொல்லிவிட்டு கருவேப்பிலை சாதம் தான் அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மூவி போட்டுட்டு தான் உட்காந்துருந்தேன். தனியாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் எனக்கு டைம் பாஸே. மூவி பார்க்கும்போதே சமையலும் ரெடி ஆகிடுச்சு. சைட் டிஷ் எதுவுமே பண்ணல, வெறும் ஊறுகாய் மட்டுமே வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அந்த நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.